இது என்ன சாரிங்க?
இது பார்த்தீங்கன்னா முகூர்த்த பட்டு சாரி கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேலை ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கே அணியலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிராண்டாக உங்களுக்கு கிடைக்குங்கன்னா ஒரு பட்டு சாரி லுக் கிடைக்கும். டிசைனும் பார்த்தீங்கன்னா பட்டு சாரி ஒர்க்லேயே கொடுத்துருக்குறோம். கிளாத்தும் பட்டு சாரி ஒர்க்லேயே உங்களுக்கு கிடைச்சிருங்கண்ணா. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் சேலிங்லலாம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க கட்டாயம். நம்ம ஷாப்பில் இந்த சேலையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எழுநூறுவா தான் வருது. ஜ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு இந்த சேலையை எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட ப்ளவுஸ் கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா உடல் உடல் முந்தி முந்தி ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக வந்துடும். உடல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க்கோடயே வந்துடும். வெறும் ஆயிரத்தி எழுநூறுவா தான் இந்த சேலை எல்லாமே. ஒரு பட்டு சேரீ கிடைக்கக்கூடிய சேலை எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுத்துட்டுருக்குறோம். இதே பார்த்தீங்கன்னா elampillaiயிலேயே மற்ற கடையில் எல்லாமே இந்த சேலை எல்லாமே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலேயே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஷாப்பில் உற்பத்தி விலை ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு சேரீனாலுமே நம்ம பார்த்தீங்கன்னா உற்பத்தி விலைக்கே நம்ம தனசாயன் டெக்ஸில் கொடுத்துட்டு இருக்கிறோங்கண்ணா.